விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், nusham நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், kettai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் அடுத்த 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக போகிறாரு. இந்த வக்கரம்னா என்ன முதல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது நம்ம பதிவை பார்ப்போம். முதல்ல ஒரு கிரகம் வக்கரமாகும்போது தன்னுடைய இயற்கை பலனை குறைத்து செயல்படும். அது மட்டும் இல்லாமல் பூமிக்கு அருகாமையில் ஒரு கிரகம் வரும்போது வக்கரம் அடையும். அது அதிகப்படியான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சூரியனை விட்டு விலகக்கூடிய காலகட்டத்தில் அதை வக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் 2ஆம் அதிபதி, தனஸ்தானாதிபதி. அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு பகவான். அவர் 7ஆம் இடத்துல இருக்குது. நிறைய நல்ல பலன்கள் நடந்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் சனியுடைய அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்தாலும் தீமைகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம் நிறைய இருந்தது. இப்போ இந்த குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலகட்டத்தில் அந்த பலன்கள் கொஞ்சம் பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும், நல்லதையும் செய்யும். அது எந்த மாதிரி விஷயத்தில் நல்லது செய்யும் தான் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் செயலாக மாற்றக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். எதுக்கும் பயப்பட மாட்டீங்க, எதையும் முடித்து காட்டக்கூடியவர்கள் விருச்சக ராசி அன்பர்கள். என்ன பிரச்சனைனா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்க அப்படின்னா அது சில நேரங்களில் மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்படியே இல்லைனா கூட அவங்க பாதிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக விருச்சக ராசி என்பதற்கு நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியும் காலகட்டத்தினால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எதிரிகளுடைய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை செஞ்சாலும் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் இருப்பாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அவங்கள எதிர்த்து போட்டி போட்டு ஜெயிச்சா கூட நிறைய நேரத்தில் மன வருத்தங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன தான் செய்கிறோம், இவ்வளோ தூரம் செய்கிறோம், உங்களுடைய ஹையர் அஃபிஷியலே உங்களை பற்றி தெரிஞ்சவங்களே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு சூழல் எப்போவுமே இந்த விருச்சக ராசி அன்பர்கள் இருக்குது. அது இப்போ கடந்த ஒரு ஒரு வருஷமாக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நிறைய பேருக்கு இருக்குது.
ஆஃபீஸில் பிரச்சனை, ஆஃபீஸை தான் மாறலான்னு பார்த்தா ஆஃபீஸில் ஒரு வாய்ப்பு கிடைக்கல, வேறு இடத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள். எனக்கு கொஞ்சம் நான் எப்பவுமே நிறைய ஒர்க் பண்ணுறேன், அதனால் நான் அதிகமாக எதிர்பார்க்குறேன், தப்பு இல்லை. ஆனால் அந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் என்னென்னா அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு கூட பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வேலையில் பிரச்சனைகளை கொடுத்துரும். உங்களுக்கு எப்போவுமே ஒரு கவலை. இப்போ ஒரு வருஷமாக என்னென்னா நம்ம வேலை பார்த்தா கூட நம்மளுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலையே, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தங்கள் மனசுக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. அதிகமாக உழைக்கிறீங்க, எஃபர்ட் நிறைய போடுறீங்க, ஆனால் உங்களுக்கு ரிசல்ட் எதுவும் வரல அப்படின்ற ஒரு வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. அதுவும் தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்கிறேன் சார், லாபமே இல்லை, லாபம்னு பணம் சம்பாதிச்சு ரொம்ப நாளாக ஆகுது. அதுவும் பார்த்திங்கன்னா கடந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 2 வருஷ காலகட்டமாக இந்த லாபத்துடைய அளவு குறைஞ்சிச்சு, பேருக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்குது, ஆஃபீஸில் சம்பளம் கொடுத்துட்ருக்கோம். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வாங்கின கடனை சில நாட்களில் கட்ட முடியாத சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கெலாம் இருந்திருக்கும். அதுவும் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கடனுடைய அளவு அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி கடன் அதிகமாகச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் இருப்பீங்க. பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா இப்போ நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு, எப்படியாவது நான் சமாளித்து கொண்டு வந்தலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அது வருமானு தெரியல, அதுக்கான சூழ்நிலைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த தொழிலில் எப்படியாவது நம்ம வந்து ஜெயிச்சிட மாட்டோமா? நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பணம் உங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய பணமே நிறைய இருக்கும். அந்த பணம் வந்தாவே போதுன்ற ஒரு நிலையெல்லாம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த பணம் வரலை, அது வருமானு தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய பேருக்கு பணம் வெளில கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருந்தால் கூட அவங்களே நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு இழுத்துக்கிட்டே போய் உங்களுக்கு சில நேரங்களை எப்போ பணம் தேவையோ அந்த நேரத்தில் கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சண்டைகள் பிரச்சனைகள் எப்போவுமே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதியும் செவ்வாய், உங்கள் ராசியாதிபதியும் செவ்வாயினால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு எப்போவுமே இருக்கும். நீங்கள் எது பேசினாலும் உங்கள் மனைவி ஆப்போசிட்டாக பேசுவாங்க, மனைவி எது பேசினாலும் நீங்கள் ஆப்போசிட்டாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எப்போவுமே இருக்குது. ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இணக்கமான சூழ்நிலைகள் சில நேரங்களில் சில ஜாதக அமைப்பில் இருக்கிறது இல்லை. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னாவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாராவது ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போனவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் தான் சார் நினைக்கிறேன், பட் ஆனால் என்னால் முடியல, என் கணவர் எதாவது பேசுகிறார், நான் எதாவது பேச வேண்டியது வந்துடுது, மனைவி எதாவது பேசுகிறாங்க, நான் எதாவது பேச வேண்டியது வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனையினால் திருமணத்தில் நிறைய பேருக்கு டைவர்ஸு, சில பேர் பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி நிறைய தம்பதியர்களுக்கு பார்த்திங்கன்னா கூட இருக்கவங்களால நிறைய பிரச்சனைகள். நீங்கள் யார்கிட்டயா போய் ஐடியா கேட்பீங்க, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை உங்கள் கணவன்கிட்டயோ உங்கள் மனைவிக்கிட்டேயோ சொல்லி பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுத்திடுவாங்க. அதுவும் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவே நிறைய நேரத்தில் எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நான் நல்லா தான் போயிட்டு இருந்தது சார் லைஃபு, திடீர்னு எங்கள் அம்மாவுக்கும் என் மனைவிக்கும் சண்டை, அதனால் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். நிறைய பெண்களே சொன்னவங்களாம் இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஏதாவது தப்பாக பேசிட்டாங்க சார், அதனால் நான் வேறு வழி இல்லாமல் சண்டை போட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குது, தெரியுது, பட் இருந்தாலும் சேர முடியலன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்க. அதேமாதிரி நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு திருமணம் லேட்டு தான் ஆகும். ஏன்னா விருச்சக ராசி அப்படின்னாவே காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி, எட்டாவது ராசி அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டம ராசின்னு சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் என்பது உடனே சில பேருக்கு நடக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பவுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு தைரியமான ஆள், நீங்கள் எந்த அளவுக்கு சாதுர்ணியமான ஆள், நீங்கள் எந்த அளவுக்கு விவரமான ஆள் இருக்கிறதுனால நிறைய விருச்சக ராசி என்பது வரக்கூடிய மனைவியும் அப்படி தான் இருக்கணும், வரக்கூடிய கணவனும் அப்படி தான் இருக்கணும், நிறைய செல்வந்தராக இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு விருச்சக ராசி என்பதற்கு உண்டு. அதனாலே நிறைய பேருக்கு திருமணம் தாமதமாயிட்டிருக்கு. அது guru பகவான் எப்பெல்லாம் பார்வை பார்த்தா கூட நிறைய பேருக்கு ஆகலை. அது காரணம் உங்களுடைய எதிர்பார்ப்பு மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. அப்படி நீங்கள் எதிர்பார்க்கலை அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தாருடைய எதிர்பார்ப்பு அந்த ஒரு பிரச்சனையை எப்போவுமே கொடுத்துட்ருக்கு. அதனாலே திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்கர காலகட்டங்களை பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. முதல்ல கெட்ட விஷயங்களை பார்த்துருவோம். இந்த கெட்ட விஷயங்கள் என்னென்னா, திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி சண்டைகள் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குருவுடைய வக்கர பலன்கள் இருக்கும். ஏன்னா guru வக்கரமாக இருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று பேச, உங்கள் மனைவி ஒன்று பேச, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீண்டுக்கிட்டே போய் ஒரு காலகட்டத்தில் அது பிரிவினையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே உங்களுக்கு அது ஜாதகத்தில் உங்கள் ராசியில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, அதனால் அதிகமாகக்கூடிய ஒரு சூழல் இந்த guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க போகுது. அதனால் ரொம்ப ரொம்ப திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி திருமணத்துக்கு பொண்ணு பார்க்குறீங்க, அந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தேர்வு செய்து நல்ல ஜோதிடரை பார்த்து பொருத்தம் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நபர் கரெக்டாக இல்லையா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ஃபேமிலியோட பார்த்து அவங்க உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி எல்லாத்தையும் தீர பேசி விசாரித்து உங்களுடைய நிலையெல்லாம் சொல்லி அவங்களுடைய நிலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பார்க்கறது சிறப்பு. இல்லைன்னா திருமணத்தில் ஏதாவது ஒரு தடங்கல்கள், கடைசி நேரத்தில் நிற்கக்கூடிய சூழல்கள், நிறைய இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, திருமணத்தில் கடைசி காலகட்டங்களில் ஏதாவது முடிஞ்சு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மண்டபம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நிறைய பேருக்கு நின்று போகக்கூடிய ஒரு சூழல் எப்பவுமே இருக்கும். நிறைய பேர் அது மாதிரி சம்பவத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அது என்ன பண்ணுன்னா, அந்த ஒரு விஷயத்தை கடைசியில் யாராவது உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் தவறிடுவாங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது பிடிக்காமல் போயிடும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய பெண்ணோ வரக்கூடிய ஆணோ ஏதாவது உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது பேசியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க, இல்லை அவங்களோட நடவடிக்கையில் உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். இந்த மாதிரி விஷயம் இருக்கிறனால நிறைய பேருக்கு கடைசி நேரத்தில் திருமணத்தை தடை ஏற்படுவதற்கான, அதாவது நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த ராசி என்பவர்களுக்கு இன்னொரு இதில் இப்போ நெகட்டிவ் இவ்வளோ சொன்னோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு சூழல் வரும். இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்னா நிறைய பேருக்கு வேலையில் வாய்ப்புகள் கிடைக்கும். முதல்ல நீங்கள் வேறு இடத்துல ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் இத்தனை நாள் கிடச்சிருக்காது. ஆனால் இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலேருந்து நவம்பர் அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதல்ல தீரும். வேலையில் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை பண்ணாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் பார்த்திங்கன்னா எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் வாழ்க்கையில், ஏன்டா வேலைக்கு போகிறோன்னு சில நேரம் நினச்சிருப்பீங்க. நிறைய ஆண்கள் பார்த்திங்கன்னா ஏன்டா ஆண்களாக பிறந்தோம் நம்ம, இது ஒரு வேலை தேடுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கே அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல சிறப்பாக ஒரு வேலை கிடைக்க போகுது. நல்ல பதவி, உயர் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒரு 4.5 மாதங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. பேங்க் எக்ஸாம் எழுதுறீங்க, கண்டிப்பாக பேங்க்கில் ஒரு வேலை கிடைக்கும், அதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை வெளில எங்கேயாவது ஒரு பணம் கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி லோனுடைய தேவைகளும் உங்களுக்கு அதிகமாகும். லோனை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கம்மி. அதனால் லோனை குறைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. லோன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த லோன் வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கவனம் இருக்கட்டும். என்ன கவனம் இருக்கணும்னா, அதிக வட்டிக்கு நான் வாங்க மாட்டேன், கம்மியாக இருந்தால் நான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திக்கிங்க. அது உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். ஏன்னா லோன் வாங்காமல் இருக்க முடியாது. guru வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணத்துடைய தேவைகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதிகமாக கடன் வாங்காமல் இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான சில தொந்தரவுகள் கண்டிப்பாக வரும். அந்த உடல் ரீதியான தொந்தரவுகள்னும் போது பார்த்திங்கன்னா நல்லா இருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு சில சில அசௌகரியங்கள் ஏற்படும். ஏற்கனவே பிபி இருக்குது, ஏற்கனவே உங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன அசௌகரியம் இருந்தால் உடனே டாக்டரை பார்க்கறது நல்லது. மருந்து ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்கள் ஆஃபீஸ்லேயே ப்ரொமோஷன் எதிர்பார்க்காதீங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் டிரான்ஸ்ஃபர் ஆகணும், வேறு ஊருக்கு போய் நான் வேலை பார்க்கணும், இல்லை நான் வேறு ஊரில் இருக்கேன், என்னுடைய சொந்த ஊருக்கே போகணும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளை இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சொத்து சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா மேஜராக உங்களுக்கு பூர்வீக சொத்தில் நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அம்மா கிட்ட நான் சொத்து கேட்டேன் கிடைக்கல, அப்பா கிட்ட சொத்து கேட்டேன் கிடைக்கல, அதனால் சில சில மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அண்ணனும் எனக்கும் பிரச்சனை இருக்குது, தம்பிக்கும் எனக்கும் பிரச்சனை இருக்குது, பங்காளிகள் கூட சண்டைகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த guru பகவானுடைய வக்கர பலன்கள் இருக்க போகுது. அதே போல் வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வெளிநாடு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு 4.5 மாதம் நிறைய முயற்சிகள் எடுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கும் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்ருக்கீங்க கடந்த காலகட்டத்தில். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் சில தவறான விஷயங்கள் முடிவு எடுத்து அதனால் பிரச்சனை மாட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு ஃபாரினில் இருக்கும் தான் சார் பேர், பட் பார்த்திங்கன்னா சொத்து கடன் கட்ட முடியல, ஹவுசிங் லோன் கட்ட முடியல, ஆஃபீஸில் வேலை போயிடுச்சு, ஆஃபீஸில் கம்பெனியை மூடிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சில பேர் சந்திச்சுட்ருக்கீங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலே இருப்பீங்க, நீண்ட காலம் சம்பாதிச்சு திருப்பி பார்த்திங்கன்னா அந்த பணம்லாம் சிலதெல்லாம் வரல. சில பேருக்கு பணம் வெளில கொடுத்ததெல்லாம் ஏமாற்றங்கள் வந்திருக்கும். இந்த மாதிரிலாம் வெளிநாட்டில் இருந்தும் கஷ்டப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு போயிருப்பீங்க, அங்கே போய் வீசா ப்ராப்ளம், அங்கே போய் வேலை இல்லாத பிரச்சனை, வெளில போயும் நான் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த guru பகவானுடைய வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். ஆனால் ஊர் மாற்றம் பண்ணணும். ஊர் மாற்றம் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பாக நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அட்லீஸ்ட் பக்கத்தில் ஏதாவது ஊருக்கு மாறுங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த guru பகவானுடைய வக்கர காலம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த guru பகவான் வக்கரமாக இருக்கார் அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட அதிகமாக நடக்கும். நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தசாபுத்தி அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் தான் நிறைய பிரச்சனைகள். என்னதான் கோச்சாரம் நல்லா இருந்தால் கூட தசாபுத்தி நம்மளுக்கு சரியில்லை. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கேது தசை வாழ்க்கையே திருப்பி போட்டிருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுக்கிர தசை நடக்குது சார், இருந்தாலும் நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். ஆனால் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம்ன்றதை தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, அதே மாதிரி பிரசன்ன வகுப்புகளில் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னங்கள், இது மாதிரி பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.